ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையில் ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க கீரை சாப்பிட்ற அடம் படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் டிஃபன் கூட சரி சாப்பாடு கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்குங்க வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு வெளில உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம் நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் இந்த உளுந்து நல்லா செவந்து வருப்பட்டு வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் உளுந்து இந்த மாதிரி நல்லா செவந்து வருபட்டமான ஓரளவுக்கு வறுத்துக்கணும் இப்போ இந்த ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்ததான் அதே பேனில் நம்ம எடுத்த உளுந்து எடுத்த அதே கப்பில் ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க இந்த பொட்டுக்கடலை ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக அந்த வறுப்பட்ட மனம் வர டைமில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க அரை கப் பொட்டுக்கடலைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்த மாதிரி போதுமானதாக இருக்கும் அது கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு திரும்ப ஒரு மூணு நிமிஷம் நம்ம சேர்த்துன சீரகம் மிளகும் இந்த பொட்டுக்கடலையும் நல்லா முழுசாக வறுப்பட்டு வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கள் இந்த மாதிரி நல்லா செமந்து நல்லா முழுசாக வறுப்பட்டுருக்கும் அதே மாதிரி சீரகமும் மிளகும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு ஒரு ப்ளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துகிட்டு அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாங்க நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பெள்ளும் சேர்த்துக்கலாம் எள்ளு சேர்த்து கண்டிப்பாக செய்யுங்கள் நல்ல சுவையாக மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு எள் நல்லா செவந்து படப்படந்து பொரியணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ பாருங்கள் நல்லா செவந்து வந்திருக்கு அதே மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு இது ஒரு பிளேட்டில் மாற்றி நம்ம சூடு இல்லாமல் ஆர வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாங்க ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்துருக்குறோம் அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க வரமிளகா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுற விட எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுங்க கொஞ்சம் காரம் அதிகமாக இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மிளகா நல்லா வறுப்புட்டு இருந்த மாதிரி நல்லா முறு மொறுன்னு வறுப்புட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருந்த உளுத்தம்பருப்பு எள்ளு கூட இதையும் சேர்த்து நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துட்டு மிளகு வறுத்த அதே எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேங்க அது கூட சேர்த்துக்கலாம் கருவேப்பிலை சேர்க்குறது ஆப்ஷனல் தான் கருவேப்பிலை சேர்த்து செய்யும்போது இனியும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் முருங்கக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்புட்டு வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ளேம் லோலேயே வச்சுட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும் இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்து தான் இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு பொட்டுக்கடலை எள்ளு வரமிளகாய் எல்லாம் நல்லா சூடு ஆறிருச்சு இது கூட ஒரு ரெண்டுலேருந்து நாலு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் வர வறுக்கும் போது கூடவே அந்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க நம்ம பொடி சேர்த்துனதுக்கப்புறமா இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது நல்லா ட்ரையாக இருக்கணும் அப்போ தான் இது வந்து நம்ம ஒரு வாரத்திலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் முடிக்கும் ஸ்டோர் பண்ணிக்க முடியும் அதில் நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த செலவு சாமான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு கொரகரன்னு பிடிச்சி எடுத்துக்கணும் ரொம்ப நைஸாக பிடிக்காமல் கொரகரப்பாக அங்கங்கே அந்த பருப்பு வகையெல்லாம் தட்டுப்படுற மாதிரி கொஞ்சம் குரஹரப்பாக பிடிச்சி எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா அங்கங்கே அந்த பருப்பெல்லாம் தட்டுப்படுற மாதிரி குரகுரனை பிடிச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முருங்கை இலையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க கருவேப்பிலையும் முருங்கை எலையும் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு நாலுலேருந்து ஆறு பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாங்க தோலோடையும் சேர்த்துக்கலாம் தோல் நீக்கியும் சேர்க்கலாம் உங்களுக்கு பூண்டு சேர்க்க விருப்பில் அந்த மனம் பிடிக்காதனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஆனால் சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக மனமாக இருக்கும் இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொறைகொரம் அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த முருங்கைக்கீரை பொடி ரொம்ப நைஸாக இருக்கிறத விட குறைகொரப்பாக இருந்தால் சாதத்தோடு சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க சுட சுட சாப்பாடில் நெய்யோ நல்லனே விட்டு சாப்பிட்டு பாருங்களேன் டேஸ்ட்டு வேறு இருக்கும் இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும் நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான முருங்கைக்கீரைப்படி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வச்சாலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ